தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது ஒன்றாம் தேதி விடியற்காலையில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாரே நாலு மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பதினேழு இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்சஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் இரண்டு மகாலய பக்ஷ அமாவாசை. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் நாலாம் மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பதினொன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் பதினெட்டு துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவிரி காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ராத்திரியிலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமாவாசை, அதனால் ஒன்றாம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவர், கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி. அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாயந்தரத்திலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில் அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறை குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். ரிஷப ராசி. அன்பிற்குரிய ரிஷப ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான சாதகமான நாட்களை பார்த்துட்டுருவோம். இந்த டேட்ஸை பார்த்துருவோம். அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போதாம் தேதி இதில் வந்து பத்தொன்பதாம் தேதிங்கிறது வந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று காலை பதினோரு மணி வரை இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி விடியற்காலை நாலு மணி எட்டு நிமிடம் முதல் அக்டோபர் பதினொன்று காலை பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். மன சஞ்சலத்தை தருவது மட்டுமல்லாமல் முன்கோபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பதட்டத்தில் எதையாவது தப்பாக பண்ணிடுவீங்க. தேவையில்லாமல் அப்பா கிட்டேயோ மனைவி கிட்டேயோ இல்லை ஆஃபீஸ் மேலதிகாரிகள்கிட்டயோ திட்டு வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு கேட்டால் குரு சாதகமாக இருக்கார். மாதம் முழுவதும் சாதகமாக இருக்க போகிறாரு. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பதட்டத்தை கொடுக்கிறாரு இருபதாம் தேதிக்கு வரைக்கும். அது வரைக்கும் செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி நீச்சமாகும் பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் அதுவே சில சமயம் குடும்ப தலைவிகளுக்கு சில தேவையற்ற வருத்தங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாத ஆரம்பத்தில் சூரியன் புதன் கன்னி ராசியில் இருக்காங்க. புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதில் புதன் அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு ஆறாம் இடத்துக்கு. ஸோ சு சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. புதன் துலாம் ராசிக்கு போகிறதும் துலா சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறதும் அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. இது எதில் பிரச்சனையை கொடுக்கும்னா ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸில் பிரச்சனையை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு, காதலர்கள் விஷயம், லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர்ஷிப், இந்த யார் கூடலாம் நீங்கள் பழகுறீங்களோ அவங்களுக்குள்ள அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபத்தை பெரிதுபடுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. அவசரப்பட்டு முன்கோபத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இழப்பு உங்களுக்கு தான், ரிஷபராசி நேயர்களுக்கு மட்டும்தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு செவ்வாய் இருபதாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கிறதும், அந்த இரண்டாம் இடத்து செவ்வாயின் பார்வையில் பத்தாம் தேதி வரைக்கும் புதன் இருக்கிறதும் உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் பட்டு பட்டு பட்டுன்னு அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் குடும்ப தலைவிகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், வயது முதிர்ந்தவர்களாகட்டும் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்கள். இந்த ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவுபூர்வமாக செயல்படுவார்கள். அதாவது இவங்க அறிவுக்கு மிஞ்சின ஆள் யாரும் கிடையாது, இவங்களுக்கு ஈக்குவலண்ட் வேற யாரும் கிடையாது. They are supreme அப்படி சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு யோகமான டைம். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா குரு பார்வை மாதம் முழுவதும் நல்லா இருக்கிறதுனால இளம் வயது பிராயத்தினர் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல நண்பர்கள் அமைவது, படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல் போன்ற விஷயங்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அமைவது, மனதிற்கு பிடித்தவர்களால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு குருவின் பார்வை வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் இருபதுக்கு மேலே பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வையும் கிடை கிடைக்கிறதுனால தந்தை வழியில் உங்களுக்கு அமோகமான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை பாக்கியம், உத்தியோக பாக்கியம், வீடு பாக்கியம் என்னெல்லாம் கிடைக்கணுமோ எல்லாம் கிடைக்க போகிறது. சரி, எதில் நாங்கள் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், சொந்தமாக தொழில் பண்ணுறவா, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவா, முன்கோபத்தினால் மட்டும்தான் இழப்புகளை சந்திப்பீர்கள். நீங்கள் இதில் வந்து குடும்ப தலைவிகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், திருமணமானவர்கள், ஆகாதவர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவா, வேலையில் இருக்கிறவா, எல்லாருக்குமே கோபத்தினால தான் இழப்பு ஏற்பட போகிறது. நீங்கள் கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். பதட்டம் அதிகரித்ததுன்னா தவறான முடிவுகள் எடுப்பீர்கள். இந்த மாதத்தில் செலவுகள் ஜாஸ்தியாகும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கோங்க. அக்டோபர் இருபதுக்கு அப்புறம் செலவுகள் குறைய துவங்கும், வருமானம் அதிகரிக்க துவங்கும். இந்த மாசத்துக்கு உண்டான, அதாவது அக்டோபர் மாதத்திற்கு உண்டான உங்களுக்கு நற்பலன்கள் தரத்துக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்கணும். அப்படின்னு கேட்குறாள். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில பேர் கேட்குறா, சார் நீங்கள் வந்து எங்களுக்கு வயசானவா, நாங்கள் வந்து உடம்பு முடியாமல் இருக்கோம், அவளுக்கு எப்படி இருக்குன்னா, நான்காம் இடத்ததிபதி சூரியன் இந்த மாதம் நீச்சஸ்தானத்தை அடைய போகிறாரு. அந்த நீச்சஸ்தானத்தை அடையிறதுனால என்ன பலன் கேட்டால் அது கெட்ட பலன் கிடையாது. ஏன்னா செவ்வாயின் பார்வையில் நீச்ச சூரியன், நீச்ச சூரியனின் பார்வையில் நீச்ச செவ்வாய், நீச்ச செவ்வாயின் பார்வையில் நீச்ச சூரிய சூரியன் வர்றதுனால உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடாது ஏற்படுத்த போறாரு. நீச்ச கிரகம் இன்னொரு நீச்ச கிரகத்தை பார்க்கும் பொழுது நீச்சனை நீச்சன் பார்த்தால் ஈசனாவான்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ராசியில ரிஷப ராசியில பிறந்த எல்லா ராசிக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா குறிப்பா ரிஷப ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டா, கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதன் மூலமாக, கடனை அடைப்பதன் மூலமாக, நீங்கள் கடன் கொடுக்கும் யோகம் ஏற்படுவதன் மூலமாக நீங்கள் ஈசனாகக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் செலவுகள் குறைந்து கடல் கடந்த தொடர்புகள் மூலமாகவும் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. உடல் உபாதைகள் இருக்க தான் செய்யும், உங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் இருக்கும். ஆனால் பெருசாக கெடு கெடுதல் ஏற்படாது. ஏன்னா நாலாம் இடத்ததிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால திடீர் யோகம் ஏற்பட்டு உடல் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு சொத்து சேர்க்கை, பலருக்கே சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் முருகன் வழிபாடு, ஸ்கந்த வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் ஸ்கந்த சஷ்டி கவச்சம் படித்தே தீர வேண்டும். ஸ்கந்தனை வழிபட்டோர் கைவிடப்படார். கந்தனை நினைத்தால் அனைத்தும் கைவசம் கூடும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகலவிதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும் பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று, சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று, சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.